அனைவருக்கும் வணக்கம். ஓர் உயிர் உயிர், ஓர் அறிவு உயிர். தொடுதல் உணர்வு மட்டும் உடையவை ஓர் அறிவு உயிர். புல், மரம் சொல்லலாம். ஈரறிவு உயிர் தொடுதல் உணர்வுடன் நாவினால் சுவைக்கக்கூடிய உணர்வும் சேர்ந்திருக்கும். சிப்பி, நத்தை, சங்கு, கிளிஞ்சல் இதெல்லாமே ஈரறிவு தான். மூவறிவு உயிர் தொடுதல், நாச்சுவை, மூக்கால் நுகர்தல், இந்த மூன்றும் இருந்தால் மூவறிவு. இதில் பார்த்தீங்கன்னா கரையான் இருக்கும், எறும்பு இருக்கும், ஈசல் இருக்கும், தம்பாம்பூச்சி, பட்டுப்பூச்சி இதெல்லாமே சொல்லலாம். நான்கறிவு உயிர் தொடுதல், நாச்சுவை, மூக்கால் நுகர்தல், கண்ணால் பார்க்கறது, நண்டு, தும்பி, ஈ, குளவி இதெல்லாமே சொல்லலாம். ஐந்தறிவு உயிர் தொடுதல், நாக்கு சுவை, மூக்கால் நுகர்தல், கண்ணால் பார்க்கறது, இதெல்லாமே பறவையும் விலங்கும் சொல்லலாம். ஆறறிவு தொடுதல், நாக்கு சுவை, மூக்கால் நுகர்தல், கண்ணால் காணல், செவி அறிவு கேட்டல், இவை ஐந்தும் ஐம்பொறிகளால் அமையும். ஐம்புல அறிவுகள் அவற்றோடு ஆறாவது அறிவாகிய மனதால் அறியக்கூடிய அறிவுடைய உயிர் மனிதன் மட்டும்தான். இதுபோல் 1 முதல் 6 அறிவு உயிராக காணப்படுகிறது. ஓரறிவு புல், மரம், ஈரறிவில் சிப்பி, நத்தை, சங்கு, கிளிஞ்சல், மூவறிவில் கரையான், எறும்பு, ஈசல், தம்பாம்பூச்சி, பட்டுப்பூச்சி, நான்கறிவில் நண்டு, தும்பி, ஈ, குளவி, ஐந்தறிவில் பறவை, விலங்கு, ஆறு அறிவில் மனிதன். நன்றி.